Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன எப்படி செய்யலாம் அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரம் வச்சு 2 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. அதிகமாக சேர்க்க தேவையில்லை. நம்ம ஒரு பேக்கெட் அளவுக்கு இன்றைக்கி மேகி எடுக்கிறதுனால இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். தண்ணி லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ மேகி வந்து லைட்டாக வந்து உடச்சி உள்ளே சேர்த்துக்கலாங்க. அந்த கவரோடையே வச்சு லைட்டாக தட்டி விட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக உடஞ்சி வந்துடும் இல்லைங்களா. அதுக்கப்புறம் ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்து மீடியம் ஃப்ளேம் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி இது வடித்து எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி ஃபுல்லாக வடித்து எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு டைம் அலாசி எடுத்துக்கலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி வடித்து எடுத்துக்கலாங்க. என்ன தான் நம்ம வடிகட்டி யூஸ் பண்ணி வடித்து எடுத்தாலும் ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி இருக்கும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு அகலமான பாத்திரத்துக்கு ஃபுல்லாக மாற்றிக்கலாங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதாவது சோளமாவும் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்க தேவையில்லைங்க. லைட்டாக மேலே கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதை அப்படியே உள்ளே சேர்த்துக்கலாங்க. அந்த மேகியை ஃபுல்லாக உள்ளே சேர்த்து லைட்டாக பொன்னிறமாக வரும் இல்லைங்களா, அந்தளவுக்கு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாங்க. அப்போ டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா மொறு மொறுன்னு வரணும் அப்படின்னா எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அந்த மேகி ஃபுல்லாக உள்ளே எடுத்து சேர்த்துக்கலாங்க. சூடு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட அவ்வளோவா மொறுமொறுப்பு இல்லாமல் இருக்கும். பாருங்கள், இந்த ரெண்டு சைடு இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாம். இது அப்படியே வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சிங் பவுலுக்கு நம்ம சேர்த்துக்கலாங்க. இது கொஞ்சம் சூடாக இருக்கும்போது கூட நீங்கள் கை வச்சு உடைக்க தேவையில்லைங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுல் உள்ளே சேர்த்து கை வச்சு நல்லா குட்டி குட்டியாக உடச்சி உள்ளே சேர்த்துக்கலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் உடைக்கும் போது தான் நல்லா குட்டி குட்டியாக இந்த மாதிரி உடஞ்சி வருங்க. இந்த மாதிரி உடச்சதுக்கப்புறம் இதில் வந்து மீடியம் சைஸ் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் சின்ன சின்னதாக கட் பண்ணி அந்த விதைகளெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் தேவைக்கேற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும்தாங்க சேர்த்துருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு காரசாரமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மேகி பேக்கெட்டில் வந்து ஒரு மசாலா கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அது வந்து பாதி அளவுக்கு நான் உள்ளே சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக சாட் மசாலா சேர்த்துக்கலாங்க.
இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். மேகி வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருப்போம் இல்லைங்களா, அதனால் பார்த்து அளவாக சேர்த்துக்குங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லி இலைகளை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெடிங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இதே மாதிரி பாஸ்தா வச்சு கூட நம்ம சேனல் ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை பார்க்கல அப்படின்னு எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குற செக் பண்ணி பாருங்கள். இதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.